வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான வீட்டு மனைக்கு விற்பனைக்கு வந்திருக்கோம். சூப்பரான வீட்டு மனை. இது ஒரு DTC approve plot. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் என்ன தெரியும் பார்த்தீங்களா? காரு வீடுகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோடு வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ரோடு 33 அடி தார் சாலை. இந்த பக்கம் பாருங்கள், நான் வீடு காட்டுறேன் பாருங்கள். என்ன இருக்குது பாருங்க, என்ன இருக்குது பாருங்க. அதில் ரெண்டு வீடு இருக்குது. டிடிசி அப்ரூவ்டு தான். நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் தான் இந்த டிடிசி அப்ரூவ் பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டை பார்க்க காட்டுறேன் பாருங்கள். என்ன இருக்குது? இந்த ஃபென்சிங் போட்டிருக்கா உங்களுக்கு. மொத்தம் 4 சென்ட் 100 லிங்க்ஸ் இருக்குது. கரெக்டாக 4 சென்ட் 100 லிங்க்ஸ். இந்த ஃபென்சிங் போட்டது தான். ரெண்டு பக்கம் பாதை, மேற்கு பக்கம் பாதை இருக்குது, தெற்கு பக்கமும் இருக்குது. உங்களுக்கு மேற்கு பக்கம் உங்களுக்கு ஒரு 20 அடி பாதை வரும். இந்த பக்கம் 33 அடி பாதை இருக்குது. இப்படி எல்லா வசதியோட வீடு கட்டுக்கு சூப்பரான இடம் பாருங்கள். NGO காலனியில் நம்ம பார்க்கும்போது NGO காலனியில் ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு குறைஞ்சது பக்கத்திலே பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. 10.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 10,50,000 ரூபா சொல்கிறாங்க. நமக்கு இந்த பிளாட்டுக்கு வந்து ஓனர் சொல்கிற ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா 9.75 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த பிளாட்டு தான் நிற்கிறேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? என்ன இருக்கா? ஃபென்சிங்கை போட்டிருக்கா. அந்த ஃபென்சிங் இதுதான். அழகான பிளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. இந்த பக்கம் நீங்கள் பார்க்கும்போது 33 அடி ரோடு இருக்குல்ல, இந்த ரோட்டில் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. ரெண்டு வீடு போடலாம் உங்களுக்கு. ரெண்டு ரெண்டு சென்டாக பிரித்து வீடு கட்டி விற்பனை பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். இல்லை நம்ம வீடு போடுறதுக்கும் சூப்பரான இடம். நான் காட்டுறேன் பாருங்கள். NGO காலனி 9.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. இந்த பக்கம்லாம் பார்த்தா அவ்வளோ சுற்றிலும் தென்னை மரம் தான் இருக்குது. நல்ல செழிப்பான இடம் இது உங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் அருமையான நல்ல NGO காலனி ஜங்ஷன்லேருந்து நடந்து வரலாம். ஒரு 200 மீட்ரு தான் இருக்கும். அங்கேருந்து NGO காலனி ஜங்ஷன்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த பிளாட்டுக்கு வந்துடலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே வாங்குங்க. நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம். 9.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 4 சென்ட் 100 லிங்க்ஸ் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான வீட்டு மனைக்கு விற்பனைக்கு வந்திருக்கோம். சூப்பரான வீட்டு மனை. இது ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் என்ன தெரியும் பார்த்தீங்களா? காரு வீடுகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோடு வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ரோடு 33 அடி தார் சாலை. இந்த பக்கம் பாருங்கள், நான் வீடு காட்டுறேன் பாருங்கள். என்ன இருக்குது பாருங்க, என்ன இருக்குது பாருங்க. அதில் ரெண்டு வீடு இருக்குது. டிடிசி அப்ரூவ்டு தான். நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் தான் இந்த டிடிசி அப்ரூவ் பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டை பார்க்க காட்டுறேன் பாருங்கள். என்ன இருக்குது? இந்த ஃபென்சிங் போட்டிருக்கா உங்களுக்கு.
மொத்தம் 4 சென்ட் 100 லிங்க்ஸ் இருக்குது. கரெக்டாக 4 சென்ட் 100 லிங்க்ஸ். இந்த ஃபென்சிங் போட்டது தான். ரெண்டு பக்கம் பாதை, மேற்கு பக்கம் பாதை இருக்குது, தெற்கு பக்கமும் இருக்குது. உங்களுக்கு மேற்கு பக்கம் உங்களுக்கு ஒரு 20 அடி பாதை வரும். இந்த பக்கம் 33 அடி பாதை இருக்குது. இப்படி எல்லா வசதியோட வீடு கட்டுக்கு சூப்பரான இடம் பாருங்கள். NGO காலனியில் நம்ம பார்க்கும்போது NGO காலனியில் ஒரு DTC approve plot குறைஞ்சது பக்கத்திலே பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. 10.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 10,50,000 ரூபா சொல்கிறாங்க. நமக்கு இந்த பிளாட்டுக்கு வந்து ஓனர் சொல்கிற ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா 9.75 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த பிளாட்டு தான் நிற்கிறேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? என்ன இருக்கா ஃபென்சிங்கை போட்டிருக்கா? அந்த ஃபென்சிங் இதுதான். அழகான பிளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. இந்த பக்கம் நீங்கள் பார்க்கும்போது 33 அடி ரோடு இருக்குல்ல, இந்த ரோட்டில் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. ரெண்டு வீடு போடலாம் உங்களுக்கு. ரெண்டு ரெண்டு சென்டாக பிரித்து வீடு கட்டி விற்பனை பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். இல்லை நம்ம வீடு போடுறதுக்கும் சூப்பரான இடம். நான் காட்டுறேன் பாருங்கள். NGO காலனி 9.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் DTC approve plot. இந்த பக்கம்லாம் பார்த்தா அவ்வளோ சுற்றிலும் தென்னை மரம் தான் இருக்குது. நல்ல செழிப்பான இடம் இது உங்களுக்கு. பாருங்கள், எல்லாம் அருமையான நல்ல NGO காலனி ஜங்ஷன்லேருந்து நடந்து வரலாம். ஒரு 200 மீட்ரு தான் இருக்கும். அங்கேருந்து NGO காலனி ஜங்ஷன்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த பிளாட்டுக்கு வந்துடலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே வாங்குங்க. நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தரலாம். 9.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 4 சென்ட் 100 லிங்க்ஸ் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.